திருச்சி அருகே உள்ள பெரியசூரியூரில் இன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு 800 காளைகளும் 500 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்கின்றனர். 400க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்துள்ள பெரியது சூரியூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் தை 2ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் அன்று பெரிய சூரியூர் ஸ்ரீநர்கடல் குடிகருப்பணசாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். இதில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 800 ஜல்லிக்கட்டு காளைகளும் 500 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். போட்டி காலை 8 மணிக்கு ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களுக்கு திருச்சி தாசில்தார் அருள் உறுதிமொழி செய்து வைத்தார். 8:05 மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இந்த போட்டியில் ஸ்ரீ நற்கடல்குடி கருப்பணசாமி கோவில் மாடு முதலில் அவிழ்த்து விடப்பட்டது. தொடர்ந்து மற்ற காளைகளும் அவிழ்த்து விடப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளி காசு, மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், கட்டில், பீரோ, ரொக்கம் என ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அதிக காளைகளை எடுக்கும் வீரருக்கு முதல் பரிசு இருசக்கர வாகனமும் இரண்டாவது பரிசு LED டிவியும் வழங்கப்படுகிறது. முன்னதாக திருச்சியில் மண்டல கால்நடை இணை இயக்குநர் கணபதிமாறன் தலைமையிலான கால்நடை மருத்துவக் குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கு போதை மருந்து கொடுக்கப்பட்டுள்ளதா, ஜல்லிக்கட்டு போட்டிக்கு கலந்து கொள்வதற்கு உரிய தகுதி உள்ளதா என்பதை மருத்துவக் குழு ஆய்வு செய்தனர். அதன் பிறகு போட்டியில் காளைகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது. அதேபோல திருவெறும்பூர் வட்டார மருத்துவ அலுவலர் பாலமுருகன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் போதைப் பொருட்கள் உட்கொண்டு உள்ளார்களா என்பதை பரிசோதனை செய்து அவர்களை அனுபவித்தனர்.
ஏய் தம்பி, என்னையா மாடு பிடிக்கிறீங்க? தயவு செய்து நல்லா பிடிங்கயா. ஏய், அவர் ராஜா மருத்துவர் சொல்றாருப்பா. ஏய் ஏய் சொல்றேன் ஏய், இந்த கலர் ட்ரெஸ்ல ஏப்பா கமிட்டி எங்கயா?
பசங்க வெளில போங்கப்பா எல்லாரும்.
கலர் ட்ரெஸ்ல எந்த வண்டினாலே சொல்றது? பெரிய சூரியர் நொண்டி சப்பானி கோவில் மாடியா மாட்டு. ஏய், என்னையா அந்த மாடு என்ன உள்ள போலையா? அப்ப உள்ள மாடு நிக்குதா? உள்ள நிக்கிற ஏரியா சொல்றேன். பெரிய சூரியன் நொண்டி சப்பானி கோவில் மாடியா மாட்டு பேர் ராமன். அழகியா அற்புதம்யா. ஏய், ஆரியோ சார் பாக்குறாங்க பாரு, காலையில அதிகாரி சொல்றதான் தம்பி கேட்கணும். மாடு போய் போயிரு தம்பி, தயவு செய்து. உள்ள நிக்கிற மாடு மலரார் மாடியா. ஆறுமுகம் ராஜா மலரார் மாடியா. அழகியா அற்புதம்யா. மலரார் மாடு நிக்குது. அந்த போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடு சின்ன அந்த மாட்டுக்கு. மலரார் மாடு காலையிலே சும்மா சுட்டு.
இப்ப பால்ராஜ் மாட்டை அந்த பையன் சும்மா இருக்காங்க, அடிச்சு வெளியே தரக்காங்க.
விஜயகாந்த் மாடியா?
சும்மா இருக்காங்க, அடிச்சு வெளியே தரத்து.
விஜயகாந்த் மாடு தானே அது? அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு.
சைக்கிள் போகிற அமைச்சர் வழங்க அண்டா ஒரே ஆளு புடி புடி. அருமைடா, அற்புதம்டா.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.